எப்படியோ சக்தி எல்லா பிரச்சனையுமே தாண்டி கண்ணதாசன்ற ஒரு நபரை போய் பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாரு. இப்பதான் ஆதி குணசேகரனுடைய முழு வில்லத்தனத்தையுமே சக்தி புரிஞ்சுக்க போறாரு. சொத்து எல்லாமே கைவிட்டு போக கூடாது, தானே தக்க வச்சுக்கணும்னு சொல்லி என்ன வேணாலும் பண்ணுவாரு, யார வேணாலும் கொலை பண்ண கொடூரமா நடந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப சக்திக்கு தேவகியார் அவங்களுக்கும் ஆதி குணசேகரனுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு எல்லா ரகசியமே தெரிஞ்சிடுச்சு. ஆனா நம்ம எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம் என்னன்னா, தேவகி கூட இருந்த அந்த பையன் யாரு, இப்ப அவர் எங்க போயிருப்பாரு? கூடவே சக்தியை கொலை பண்ண வரும்போது தூரத்துல இருந்து ஒரு நபர் ஷூட் பண்ணி சக்தியை காப்பாத்திருப்பாரு. அப்ப அவர் எதுக்காக சக்தியை காப்பாத்தி இருக்கணும், அவருக்கும் சக்திக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருடைய மனசுலயுமே ஓடிட்டு இருக்கு. அதனால அந்த பையன் யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு, சக்திக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு வாங்க பாக்கலாம். நான் உங்கள் கார்முகை. நிறைய பேர் நம்மளுடைய சேனலை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்றது உங்களுடைய விருப்பம் தான், ஆனா உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் என்னுடைய பலமே. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ஆதி குணசேகரனுடைய சித்தி தான் தேவகி. ஆதி குணசேகரனுடைய அப்பா ஆதிமுத்து தேவகியை ஏமாத்தி ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா இது தேவகிக்கு தெரியாது. ஆதி குணசேகரன் வந்து சண்டை போட்ட பிறகுதான் அவங்களுக்கே இந்த உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லாம எல்லா சொத்தோட சொந்தக்காரியே தேவகி தான் சொல்லிட்டு ஆதி குணசேகரனுக்கு தெரிய வருது. அதனால எங்க சொத்தை திருப்பி கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து மிரட்ட வந்திருப்பாரு. அப்பதான் அவரு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, நீ ஆதிமுத்தோட பொண்டாட்டியா, அப்ப எங்க அம்மா விசாலாட்சி அவங்களுக்கு பிறந்த ரெண்டு பையன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி பார்த்தா அவரு கதிரையும் ஞானத்தையும் தான் சொல்றாரு. அப்ப சக்தி யாருடைய பையனா இருக்க வாய்ப்பு இருக்கு? ஒண்ணு தேவகி கூட இருந்த பையன் சக்தியா இருக்க வாய்ப்பு இருக்கு. தேவகியோட சின்ன வயசு பையனோட முகமும் இப்ப இருக்கிற சக்தியோட முகமும் ஓரளவுக்கு ஒத்து போறா போலதான் இருக்கு. அந்த சின்ன பையன் ஆதி குணசேகரனுக்கு பயந்துட்டு எங்க என்னையும் கொலை பண்ணிட போறான்னு சொல்லிட்டு ஓடி போகும்போது தெரியாம கால் தடுக்கி விழுந்து தலையில அடிபட்டு அவருக்கு பழைய விஷயங்கள் மறந்து போக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஆதி குணசேகரன் எப்படியா இருந்தாலும் இவன் நம்மளுக்கு பிரச்சனையா தான் வரப்போறான்னு சொல்லிட்டு கூடவே தம்பியா கூட்டிட்டு போய் வளர்த்திருக்கலாம். அப்போ சக்தியை காப்பாத்தினது யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னா தேவகியோட தம்பியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவரு தன்னுடைய அக்காவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனா ஆதி குணசேகரனை கண்டுபிடிச்சு பழி வாங்குறதுக்காக இப்ப வந்திருக்கலாம். அப்பதான் அவருக்கு தேவகிக்கு பிறந்த ஒரு பையன் இருக்கா, அவன் ஆதி குணசேகரன் கூட தான் இருக்கான்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கலாம். அதுக்காக அவரு சக்திக்கு ஏதோ ஆக விடாம அவரை பின்தொடர்ந்து வந்து அவரை காப்பாத்தி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்து என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆதி குணசேகரன் தேவகியை கொலை பண்ணிருப்பாரு. அதனால அங்கிருந்து தப்பிச்சு ஒண்ணு அந்த பையன் கோலங்கள் ஆதியா இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. தன்னுடைய அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதுக்காக ஆதி குணசேகரனை பழி வாங்குறதுக்காக திரும்பி வந்திருப்பாரு. ஆனா எதுக்காக அவரு சக்தியை காப்பாத்தணும்? ஒருவேளை அவரு நல்லவரா இருக்கலாம், எதுக்காக தேவையில்லாம ஒரு உயிர் போகணும்னு சொல்லிட்டு சக்தியை காப்பாத்தி இருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆதி குணசேகரன் பின்னாடி எங்க பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் தான் தேவகியோட பையன் சொல்லிட்டு ஒரு சின்ன பையனை தத்தெடுத்து வளர்த்திருக்கலாம். அவரு தான் சக்தியா இருக்கலாம். ஆக மொத்தத்துல இதுக்கப்புறம் ஆதி குணசேகரனுக்கு அடுத்தடுத்து ஆப்பு வைக்க ரெடியா இருக்காங்க. கூடவே சக்தி ஜனனிக்கு எல்லா விஷயம் தெரியட்டும்னு சொல்லிட்டு போன் ஆன் பண்ணி வச்சிருப்பாரு. அதனால ஜனனி, ரேணுகா, நந்தினின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஜனனி ஆதி குணசேகரனை ஒரு வழி பண்ண போறாங்க. சரி, பொறுத்திருந்து வரும் எபிசோட்ல பாக்கலாம் அந்த பையன் யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அது சக்தியா இல்ல கோலங்கள் ஆதியான்னு சொல்லிட்டு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மேல ஒரு அழகான தகவலை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். இப்ப கிளம்பி நான் நாளைக்கு வரேன். டாடா.